மத நல்லிணக்கத்தையும் விரும்புகிற மக்கள் எல்லோரும் சகோதர உணர்வோடு உங்களுக்கு துணை இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த மேடையை பாருங்க, பேராயர்களோடு பேரூர் ஆதீனமும் கலந்துகிட்டு இருக்கிறார். இந்த விழாவை நடத்துவர் யாரு? நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu அவர்கள். இதுதான் சமத்துவ விழா.
இது யாரு பொறாமப்படுறா? இந்தியாவில யாரும் இப்படி பொறாமப்படலைங்க. இவரா அப்படி நினைச்சுக்கிறார். இப்ப ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழால கலந்துகிட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு, மகிழ்ச்சி. ஏன்னா நாங்களும் வாழ்த்து சொல்றோமே. ஒப்பற்ற உலக தலைவராக இருக்கக்கூடிய நம் பிரதமர் narendramodi அவர்கள் நேத்து பார்த்தோம்னா கிறிஸ்தவ மத தலைவர்கள் கலந்து கொண்ட அந்த கிறிஸ்துமஸ் விழாவில அவரும் கலந்துகிட்டு நம்ம நாடு எவ்வளவு பன்முகத்தன்மை வாய்ந்தது, பல்வேறு மத நம்பிக்கைகள் இருந்தா கூட மக்கள் எல்லாம் எப்படி நம்ம ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நேத்து இல்லைங்க, ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்ம பாரத பண்பாடு அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது. யாரும் அடுத்தவங்களோட மத நம்பிக்கையில ஈடுபடுறது இல்ல, அவமரியாதை பண்ணி பேசுறது இல்ல அப்படி சொல்லியிருக்கிறாரு. அவரும் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு, நேரடியா போய் கலந்திருக்கிறாரு. அதே போல தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்னா தலைவர் Annamalai அவர்கள், அவரும் தொடர்ந்து ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் வந்துட்டு வாழ்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்து சொல்றாரு. வீர திருநாவுக்கரசு போன்ற பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் கூட நாங்க எல்லாருமே கிறிஸ்டின்ஸ்க்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றோம், முஸ்லிமுக்கு ரம்ஜான் வாழ்த்து சொல்றோம். இதுல ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்றோம், ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்றோம். இந்த நாட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அவங்களோட முழு முதற் கடவுளாகிய விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி வந்தா அதுக்கும் வாழ்த்து சொல்றோம். ஆனா திமுக வாழ்த்து சொல்றது இல்ல. நாங்க சிவராத்திரிக்கும் வாழ்த்து சொல்றோம், திமுக வாழ்த்து சொல்றது இல்ல. நாங்க ராம நவமிக்கும் வாழ்த்து சொல்றோம், திமுக சொல்றது இல்ல. நாங்க கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்றோம், திமுக சொல்றது இல்ல. நாங்க தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றோம், திமுக சொல்றது இல்ல. நாங்க கிறிஸ்டின்ஸுக்கோ முஸ்லிம்ஸுக்கோ வாழ்த்து சொல்லாம இருந்திருந்தா, இவர் மட்டும் திமுக தலைவர் ஸ்டாலின் மட்டும் வாழ்த்து சொல்லியிருந்தா நாங்க பொறாமப்படுறோம்னு சொன்னா ஒரு லாஜிக் இருக்கு. நாங்களே தான் வந்துட்டு வாழ்த்து சொல்றோமே. mkstalin இன்னைக்கு தான் சார் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றாரு, இன்னைக்கு தான் அந்த விழால கலந்துக்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் நேத்தே கலந்துகிட்டாரு. எப்ப எங்களுக்கு எதுக்கு இதுல பொறாம வரப்போகுது? இல்ல வேற யாருக்கு பொறாம வரப்போகுது? ஆனா எங்களுக்கு ஒரு ஏக்கம் உண்டு, ஒரு கோபம் உண்டு. திமுக தலைவரா mkstalin இருந்தாரு, வெறும் திமுக தலைவரா மட்டுமா இருந்தாரு அப்படின்னா அவரு கிறிஸ்டின்ஸுக்கு வாழ்த்து சொல்லிட்டு முஸ்லிம்ஸ்க்கு வாழ்த்து சொல்லிட்டு இந்துக்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லலைன்னா சரி, திமுகங்கிறது ஒரு கேடுகெட்ட இயக்கம், அது ஒரு கேவலமான இயக்கம், அதோட வரலாறு இப்படித்தான். அந்த இயக்கத்தோட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி எப்படியே இருந்துட்டு போகட்டும், நம்மளோட உணர்வுகளை மதிக்காம இருந்தா போய் தொலையிட்டோம்னு நாங்க விட்டுருவோம். ஆனா நீங்க இன்னைக்கு தமிழகத்தோட முதலமைச்சரா இருக்கீங்க சார், மிஸ்டர் ஸ்டாலின். நீங்க வெறும் திமுகவோட தலைவர் இல்ல, தமிழகத்தோட முதலமைச்சரா இருக்கீங்க. தமிழகத்தோட முதலமைச்சர் என்பவர் எப்படி இருக்கணும்? அவரு எல்லா மக்களோட உணர்வுகளையும் மதிக்கணும் சார். சும்மா உலகத்திலேயே மத்தவங்களாம் செய்யாத மாதிரி இவர் மட்டும் செய்யறது மாதிரி அடிக்கடி இவரும் இவங்களோட ஆட்களும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்க திட்டங்களை தீட்டுகிறோம் அப்படிங்கிறாரு. எல்லா முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், இல்ல எம்பி எம்எல்ஏ யாரா இருந்தாலும் ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டுமே திட்டங்களை திட்ட முடியாது சார். ஒரு மக்களாட்சியில, ஒரு ஜனநாயகத்துல எல்லா மக்களுக்கும் சேர்த்து தான் வந்து திட்டம் தீட்ட முடியும். என்னமோ மத்தவங்க செய்யாத இவர் செஞ்சது மாதிரி இவர் சொல்லிட்டு இருப்பார், ஓட்டு போடாத மக்களுக்கும் நாங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லா திட்டங்களையும் தீட்டுறோம் அப்படின்னு. சார், இங்க இந்துக்கள் தான் சார் பெரும்பான்மையா உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களோட உணர்வுகளை நீங்க மதிக்கிறதா இல்லையா? நீங்க ஓட்டு போடாதவங்களுக்கும் திட்டங்கள் தீட்டுகிறோம்ங்கிறீங்களே, உங்களுக்கு ஓட்டு போட்ட இந்துக்களுக்கு ஏன் சார் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? நாங்க உங்களை கிறிஸ்டின்ஸுக்கு வாழ்த்து சொல்லாதீங்கன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்களே வாழ்த்து சொல்றோம். முஸ்லிம்ஸுக்கு நீங்க வாழ்த்து சொல்லாதீங்கன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்களே வாழ்த்து சொல்றோம். ஆனா நாங்க எப்படி இந்துக்களுக்கும் சேர்த்து வாழ்த்து சொல்றோமோ அந்த மாதிரி நீங்க இந்துக்களுக்கும் சொல்லுங்க சார். ஏன்னா நீங்க தமிழகத்தோட முதலமைச்சர், தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்குமான முதலமைச்சர். ஆனா அதை செய்யாம என்னமோ இவரு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொன்னா மத்தவங்க எல்லாம் பொறாமப்படுற மாதிரி இவரா ஒரு கற்பிதம் இல்லாத பொருளதெல்லாம் சொல்றது. இது மிகப்பெரிய மோசடி. இந்துக்களுக்கு தான் நாங்க வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏ இந்துக்களே, நீங்களும் கொஞ்சம் சுயமரியாதையோட தன்மானத்தோட உணர்வோட இருங்க. முஸ்லிம்ஸ் கம்மியா தானே இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்றாருல, நம்ம சொல்ல வேணாம்னு சொல்லல. கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸோட கம்மியா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் போயிட்டு வாழ்த்து சொல்றாருல திமுக தலைவர் ஸ்டாலின், திமுக தலைவர்கள் அவங்களுக்கும் வாழ்த்து சொல்றாரு. நம்ம சொல்ல வேணாம்னு சொல்லல, ஏன்னா நம்மளே வாழ்த்து சொல்றோம். இந்த நாட்டுல கிறிஸ்டின்ஸை விட முஸ்லிம்ஸை விட கோடிக்கணக்கான பேர் அதிகமா இருக்கிறது இந்துக்கள் தான் சார். அந்த இந்துக்களுக்கு மட்டும் ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா இதை கொஞ்சம் கூட நீங்க புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப திமுகவுக்கு சில பேர் ஓட்டு போடுறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாதா? இவங்க பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்றாங்க. பகுத்தறிவுலாம் வேண்டாங்க, சாதாரண அந்த காமன் சென்ஸ் இருந்தா அதை கேள்வி கேட்க மாட்டீங்களா? இதை நம்ம கேட்டோம்னா நீங்க ஏன் மதத்தை வச்சு அரசியல் பண்றீங்க? யாரு சார் மதத்தை வச்சு அரசியல் பண்றது? நாம அவங்களுக்கு வாழ்த்து சொல்லாதீங்க, அவங்க மைனாரிட்டி கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லிம்ஸுக்கும் வாழ்த்து சொல்லாதீங்க சொன்னா தான் தப்பு. நீங்க அவங்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்க, இந்துக்களுக்கு மட்டும் ஏங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க சொன்னா இது வந்துட்டு எப்படி மதவாத அரசியலா இருக்கும்? இப்போ ஒரு அரசாங்க திட்டம் ஒண்ணு இருக்கு, கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லிம்ஸுக்கும் கொடுத்துட்டு இந்துக்கு கொடுக்கலன்னா கேட்போமா கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி தானே உணர்வும். மனுஷனுக்கு வெறும் சோறு மட்டுமா முக்கியம்? அவனுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனசுல உணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பாதிக்கப்படக்கூடாதுல்ல. நீங்க முஸ்லிம்ஸ்க்கு வாழ்த்து சொல்லலைன்னா ஒரு முஸ்லீம் ஓட்டு போடுவாரா? கிறிஸ்டினுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா ஒரு கிறிஸ்டின் ஓட்டு போடுவாரா? இந்துக்கள் மட்டும் ஏன் சோற்றல் அடித்த பிண்டங்களாக இருக்கீங்க? அதை கொஞ்சமாவது நீங்க உணருங்க, கேள்வி கேளுங்க. மு.க.ஸ்டாலினும் திமுகவும் பண்றதான் தவறே ஒழிய மற்றபடி இவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றதால வேற யாரும் வந்துட்டு பொறாமலாம் படல, இவர் இவரா அப்படின்னு நினைச்சுக்கிறார். அடுத்ததா ஒரு விஷயம் சொல்றாரு, ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் இருக்கு. ஒத்துக்கிறோம், திமுக சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லிலையும் அரசியல் இருக்கு. அவங்க வாழ்த்துன்னு சொல்றாங்களே, அந்த வாழ்த்துல அரசியல் இருக்கு. என்ன அரசியல்? இந்துக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட உணர்வு இல்லை, அவனை அப்படியே விட்டுறலாம், ஆனா முஸ்லிம்ஸ் அப்படி இல்லை, கிறிஸ்டின்ஸ் அப்படி இல்லை. அவங்களுக்கு வாழ்த்துங்கிற ஒரு வார்த்தை சொல்லலைன்னா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதுல மிகப்பெரிய அரசியல் இருக்கு அப்படி சொல்லிட்டு தான் ஒட்டு மொத்தமா கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸோட ஓட்டை வாங்குறதுக்காக வாழ்த்துன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது திமுக, mkstalin. இந்துக்களுக்கு மட்டும் இப்படி வாழ்த்து சொல்றதே இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்துக்களுக்கு வாழ்த்து சொன்னோம்னா முஸ்லிம்ஸும் கிறிஸ்டின்ஸும் நம்மளை நம்ப மாட்டாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் அப்படி குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள் அல்ல. நமக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி இந்துக்களுக்கும் வாழ்த்து சொல்றாங்களே, இதுல என்ன தப்புன்னு தான் நினைப்பாங்க. ஆனா வேணும்னே இந்த மாதிரி அரசியல் பண்றது யாருன்னா திமுக தான், ஸ்டாலின் தான். அதனால அவர் சொல்றது மாதிரி ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் இருக்கு, திமுகவோட ஒவ்வொரு செயலிலும் அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்பது இந்து விரோத அரசியல் என்பதை இந்து இளைஞர்களும் மாணவர்களும் பெண்களும் உணர்ந்து கொண்டார்கள். எங்க பாட்டம் பூட்டம் இருந்தது மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் திமுகவை நம்ப தயாரா இல்லை. அடுத்தது அவர் சொல்றாரு பாருங்க, சிறுபான்மையினர் பிரிவு நாங்க வச்சிருக்கிறோம் திமுகலன்னு. என்னமோ மற்ற கட்சியில எல்லாம் இல்லாத மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில நாங்க மொத்தம் 7 அணிகள் வச்சிருக்கிறோம். அதுல சிறுபான்மை அணியும் ஒண்ணு, தேசிய லெவல்லையும் வச்சிருக்கிறோம், தமிழகத்திலையும் வச்சிருக்கிறோம். இல்லாத இவர் ஒண்ணும் வச்சிருக்கல. அதே போல எங்க RSSலயே ராஷ்டிரிய முஸ்லீம் மஞ்சுன்னு வச்சிருக்கிறோம், முஸ்லீம்களுக்கான ஒரு பிரிவே வச்சிருக்கிறோம். இல்லாதத திமுக ஒண்ணும் செஞ்சிடல. இப்படி இன்னமும் இவங்க மட்டும்தான் பண்றது மாதிரி எதையுமே பெருமையா சொல்லிக்கிறது தான் திமுகவோட வழக்கம். அப்புறம் ஒண்ணு சொல்றாரு பாருங்க, சிறுபான்மை மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு வாக்கு வங்கி அரசியலுக்காக சிறுபான்மையினரின் நண்பர்கள் போல நடிக்கிறாங்க, அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு. உண்மையாவே சிறுபான்மை மக்களுக்கு துரோகம் செஞ்சது யாருன்னா அது திமுக தான். இன்னும் அவங்களை ஏழையாவே வச்சிருக்கீங்க சார், இன்னும் அவங்க படிக்காமே வச்சிருக்கீங்க சார் அவங்கள. நிறைய பேர் இன்னும் முறையான கல்வி கற்கல, ஹையர் எஜுகேஷனுக்கு போகல. இத்தனை வருஷமா நீங்க 50 வருஷத்துக்கு மேல திராவிட இயக்கம் கொடி கட்டி பறக்குதுன்னு சொல்றீங்களே, நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்றீங்களே, அந்த சிறுபான்மையை முன்னேற்ற வேண்டிதானே? அப்படி முன்னேற்றாம சும்மா வந்துட்டு லைட்டா மத உணர்வை தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஐயோ உங்களுக்கு BJP பிரச்சனை, RSS ஆல பிரச்சனைன்னு பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு இல்லாததை சொல்லி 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 அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம அவங்களுக்கு நண்பர்கள் போல நடிக்கிறது யாருன்னா அது திமுக தான். அதை mkstalin நல்லா உணர்ந்துக்கணும். இன்னும் சொல்றாரு பாருங்க, பெரும்பான்மையினரை விதைக்கிற வெறுப்பு அரசியலுக்கு அஞ்சக்கூடாது. இந்துக்கள் எல்லாம் கொச்சப்படுத்துறீங்க சார். இந்த நாட்டுல கோடிக்கணக்கான பேர் இந்துக்கள் இருக்கிறான், என்னைக்காச்சும் அவன் கிறிஸ்டின் முஸ்லிமுக்கும் எதிராக பேசியிருக்கிறானா? உங்களுக்கு உரிமை இல்லை, உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவோம் அப்படி பேசிருக்கானா சார்? எந்த இந்துவும் அப்படி பேச கிடையாது. ஆனா வேணும்னே நீங்க வந்துட்டு கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் உள்ளிட்ட சிறுபான்மை மக்கள் மனசுல இந்த மாதிரி ஒரு அச்சத்தை உண்டு பண்றீங்க. நீங்க பண்றதுதான் மோசமான விஷயம். கோடிக்கணக்கான இந்துக்களை வன்முறையாளரா நீங்க சித்தரிக்கிறீங்க. இந்துக்களே கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிங்க, சிறுபான்மை மக்களை தாஜா பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரி உங்க மேல வந்துட்டு அவதூறு பரப்புறது, உங்களை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றது எவ்வளவு பெரிய மோசமான விஷயங்கிறத நீங்க தான் உணர்ந்துக்கணும். பேசுறாரு பாருங்க, மத நல்லிணக்கத்தை விரும்புகிற எல்லோரும் சகோதரத்துவத்தோடு உங்களுக்கு துணை இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும் இயக்கம் தான் திமுக.
இங்க நீங்க சகோதரத்துவத்தை நீங்க திமுக சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். காலங்காலமா தமிழர்கள் இந்தியர்களோட கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே இதுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவன் தமிழன் சார். திராவிட இயக்கம் வந்த பிறந்தான் அது சொல்லப்பட்டதா என்ன? சகோதரத்துவத்தை பத்தி நீங்க வேற யாரும் சொல்ல வேண்டாம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்ங்கிற கோட்பாடை புத்தர் பெருமான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு. 2500 வருஷத்துக்கு முன்னாடியே புத்தர் அதை தான் சொல்லியிருக்கிறார். எங்க தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார், திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்கிறார். என்னமோ திமுக வந்த அப்புறம் தான் சகோதரத்துவம் இருக்கிறதா சொல்றதெல்லாம் மறுபடியும் வந்துட்டு அரசியல் சூழ்ச்சி, அரசியல் மோசடி. பேராயர் இருக்கிறாரு, ஆதீனம் இருக்கிறாரு, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்கிறாரு. இதுதான் சமத்துவ விழா அப்படிங்கிறாரு. ஏன் இந்த சமூகமே அப்படிதான் சார் இருக்குது. இது இந்த விழா மட்டும் இல்ல, இங்க இந்து இருக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாங்க, பாசிகள் இருக்கிறாங்க, சீக்கியர்கள் இருக்கிறாங்க, ஜெயின்ஸ் இருக்கிறாங்க. இது சமத்துவ நாடு, சமத்துவ பண்பாடு. இந்த விழா மட்டும் கிடையாது. சரி, நீங்க சொல்றீங்களே, அப்படி பார்த்தா வந்துட்டு ஒரு முஸ்லீம் ஏன் சார் இதுல இல்ல? இது சமத்துவ விழானா இந்து இருக்கிறாரு, கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாரு, ஏன் வந்துட்டு அதுல முஸ்லீம் இல்ல? முஸ்லீம் கூட்டு வந்து நிறுத்த வேண்டியதானே? அவங்களையும் வந்துட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்ல வேண்டியதானே, சொல்ல வைக்க வேண்டியதானே? உங்களால அப்படி சொல்ல வைக்க முடியுமா? இந்து சொல்லுவான் சார், மற்றவங்க அப்படி சொல்லுவாங்களா? சும்மா பேருக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கணும். பேசுறாரு பாருங்க, இப்படி சமத்துவமா இருக்கிறது தான் திராவிட மாடல். எல்லாரும் சில பேர் திராவிட மாடல் திராவிட மாடல்னா என்னன்னு கேக்குறான். இதுதான்டா திராவிட மாடல்னு வாடா போடான்னு பேசுறாரு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா அந்த mkstalin அவர்களுக்கு? தான் இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன, எவ்வளவு பெரிய உயர்ந்த பொறுப்பு, அதுல இருந்துகிட்டு நம்ம வாடா போடான்னு பேசலாமா? நாம உடனே வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய mkstalin, Udhayanidhi Stalin, Kanimozhi உள்ளிட்ட திமுக காரங்க எல்லாருக்கும் சமத்துவம்னா நீங்க சொல்றது சமத்துவம் கிடையாது, எல்லா மதத்துக்கும் வாழ்த்து சொல்றதுதான் சமத்துவம். ரெண்டு மதத்துக்கு சொல்லிக்கிட்டு பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லணும்னா அது சமத்துவம் இல்ல. இது திராவிட மாடல் இல்லடா mkstalin, இது திராவிட மாடல் இல்லடா உதயநிதி ஸ்டாலின், இப்படிலாம் திமுக காரங்களை சொன்னா அது முறையாகுமா? சாதாரணமா குடிமகனா இருக்கக்கூடிய நாமளே வாடா போடன்னு பேசக்கூடாது அப்படின்னு சொல்றோம். ஆனா உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய mkstalin இப்படி வாடா போடன்னு சொல்றது அது ஒரு அரசியல் அநாகரிகம். மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அடித்தளம் போட்டதே அதுக்கு திராவிட இயக்கத்தாங்கிறார். மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், அதுக்கான அடித்தளம் போட்டது திராவிட இயக்கமா? திராவிட இயக்கம் இல்லாததுக்கு முன்னாடி மக்கள் இங்க ஒற்றுமையா வாழ்ந்தது இல்லையா? மக்கள் மனசுல ஜாதி மத துவேஷத்தை விதைச்சி மக்களை பிரிச்சு பேசி அவங்களிடையே பிரிவினையை உண்டு பண்ணதே திராவிட இயக்கம் தான். இதெல்லாம் வரலாற்றை நிறைய பேர் சொல்லியிருக்கிறார். சகோதரத்துவத்தை பேதிக்கணுங்கிறார். கொஞ்சம் இந்த ஸ்டாலினுக்கு எங்க போய் என்ன பேசணும், ஒரு நல்ல விழா எல்லாம் விழா முடிஞ்சு எல்லாமே கேக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. சகோதரத்துவத்தை போதிக்கணும்னு சொல்றதுக்கு பதிலா சகோதரத்துவத்தை பேதிக்கணுங்கிறார். உள்ள விஷயம் கரெக்டா இருந்தா தான் சார், உண்மையான அந்த உணர்வு இருந்தா தான் வார்த்தைகள் கரெக்டா வரும். இல்லைன்னா இப்படிதான் தப்பா போகும். இது போற போக்குல வந்துட்டு நம்ம இந்தியா அழகிய நாடுங்கிறார்.
அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொல்லி பேசிய திமுக, தனியா திராவிடஸ்தான் வேணும்னு கேட்ட இந்த திமுக, தனிநாடு வேணும்னு கேட்ட இந்த திமுக, அதோட தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்தியா அழகிய நாடுன்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கிறாரு. இது வந்துட்டு தேசியவாதிகளோட மிகப்பெரிய வெற்றி. ஒரு மோசமான ஒருத்தர் வாயிலிருந்து நல்ல வார்த்தை வருது அப்படின்னா அது நல்ல விஷயங்களுக்காக பாடுபட்ட அத்தனை பேரோட வெற்றி தான். மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தி மக்களோட உணர்வுகளை தூண்டி மதவாத அரசியல், பிடிவாத அரசியல் செய்பவர்களுக்கு தான் நாங்க எதிரின்றாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த பிடிவாத அரசியல் பண்றது யாரு? திமுக தான். நான் முஸ்லிமுக்கு தான் வாழ்த்து சொல்லுவேன், கிறிஸ்டின்ஸுக்கு தான் வாழ்த்து சொல்லுவேன், இந்துக்களுக்கு ஒருபோதும் வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொல்லி கருணாநிதி இருந்தாரு. இன்னைக்கு mkstalin இருக்காருல்ல. இதுதான் பிடிவாத அரசியல், இதுதான் மத அரசியல், இதுதான் பண்ணிட்டு இருக்கு திமுக. இந்த அரசியலுக்கு எதிரியா மக்களே மாறுவாங்க. வரப்போகிற தேர்தலில் இனிமேல் திமுக வந்துட்டு மண்ணக்கவை வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களாங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அது நடக்கத்தான் போகுது. இது நல்லவர் போல பேசுறாரு. மற்றபடி வழிபாடும் இறையியலும் அவரவர் விருப்பம், அவரவர் உரிமை அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏன் சார் நீங்க வந்துட்டு ஒரு இந்து திருமணத்துல நடக்கக்கூடிய நம்ம புரோகிதர்களை வச்சு சில மந்திரங்கள் சொல்றோம், அதை பத்தி கொச்சப்படுத்தி பேசுறீங்க? உங்களுக்கு பிடிச்சா அந்த மாதிரி திருமணம் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க வேற எப்படியோ திருமணம் பண்ணிட்டு போங்க. மத வழிபாடு இறையெல்லாம் அவரவர் விருப்பம் உரிமைன்னா அடுத்தவங்க விருப்பத்துல அடுத்தவங்க உரிமையில் நீங்க ஏன் சார் தலையிடுறீங்க? உங்க தங்கச்சி கனிமொழியை வந்துட்டு திருப்பதி வெங்கடாஜல பெருமாளை பத்தி தப்பா பேசுறாங்க, அங்க ஏன் உண்டியலுக்கு போலீஸ் போட்டிருக்கிறாங்க ஏன் கொச்சப்படுத்தி பேசுறாங்க? ஏன் எங்க விநாயகர் சிலைய உங்க பையன் உதயநிதி இது களிமண்ணு அப்படின்னு சொல்றாரு? ஏன் சனாதனத்தை அழிக்கணும்னு சொல்றாரு? மதமும் இறையியலும் அவரவர் விருப்பம் உரிமை என்றால் அதுல ஏன் சார் திமுக தலையிடுறீங்க? இந்த முட்டாள்கள் திராவிட கழகத்துல இருக்கக்கூடிய கி வீரமணி உள்ளிட்ட ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து தப்பு தப்பா பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்களே, எதுக்கு எடுத்தாலும் இந்து மதத்தை வந்துட்டு குறையா பேசுறாங்களே, ராமன், கிருஷ்ணன், ஐயப்பன் உள்ளிட்ட விநாயகர் உள்ளிட்ட எல்லா இந்து தெய்வங்களையும் கொச்சப்படுத்தி அவமரியாதையா பேசுறாங்களே. மதமும் இறை வழிபாடும் அவரவர் விருப்பம் உரிமை என்றால் அந்த திராவிட இயக்கத்தை நீங்க கண்டிச்சு என்னைக்காச்சும் பேசுறீங்களா சார்? எதுவுமே பண்ணாம செய்யறதெல்லாம் இந்து விரோதம். சும்மா முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களையும் தாஜா பண்றதுக்காக எதுக்கு எடுத்தாலும் நீங்க இந்துக்களை பத்தி தப்பா பேசுவீங்களா? இன்னைக்கு நீங்க கிறிஸ்துமஸ் விழால போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, அவங்கள பாராட்டி பேசுங்க, புகழ்ந்து பேசுங்க, மிகப்பெரிய மகானாகிய இயேசு பெருமானை பத்தி பேசுங்க, மேரி மாதாவை பத்தி பேசுங்க, பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிதாவை பத்தி பேசுங்க. அங்க போய் வந்துட்டு மத அரசியல் பண்றாங்க, வெறுப்பு அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் பண்றது யாரு சார்? எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு அடுத்தவங்க மேல குறை சொல்றதா? மு கருணாநிதி காலகட்டத்திலையும் உங்க காலகட்டத்திலையும் இருந்த முன்னோர்களை, எங்களுடைய இந்து முன்னோர்களை வேணா சில பேர் விவரம் தெரியாம இருந்திருக்கலாம். இனிமேலும் வந்துட்டு விவரம் தெரியாம இருக்கிறதுக்கு இந்துக்கள் ஒன்றும் இழிச்ச வாயங்க இல்லை. குறிப்பாக இந்து மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் அவங்களுக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்கு. அவன் எல்லாமே கேள்வி கேட்கறான், என்ன அது நீங்க மத்தவங்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்க, எங்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த உணர்வு இருக்கு அவங்களுக்கு. என்னைக்கும் இந்துக்கள் தாங்களா வந்துட்டு மதத்தை பத்தி பேசுறது இல்ல. பட் திமுக காரனா மதத்தை பத்தி பேசும் பொழுது இவங்க கவுண்டர் பண்றாங்க, எதிர்வினை ஆட்டுறாங்க.
இனிமேலும் அமைதியா இருப்ப நினைச்சிட்டு இருக்கேன் இருக்காதீங்க. மு.க. ஸ்டாலினும் திமுகவும் பண்றது மிகப்பெரிய இந்து விரோத செயல், இந்து விரோத அரசியல். இந்த இந்து விரோத அரசியலுக்கு எதிராக 2026 திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அத்தனை பேரும் டெபாசிட்டை இழப்பார்கள்.